ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, ஒருவரின் இறப்பால் தான் நீயும் உன்னுடைய துணையும் ஒன்று சேர போகின்றீர்கள் தங்கமே. கூடிய விரைவில் அது நடந்துவிடும். உறவுகளால் நட்புகளால் நிராகரிக்கப்பட்டு அனைவரும் புறக்கணிக்கப்பட்டு தனிமரமாய் இப்பொழுது நிற்கின்றாயா? கவலைப்படாதே தங்கமே. நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில் மிகவும் முக்கியமாக நீ இருக்க வேண்டிய காலகட்டம்தான். என் துணையை நான் பிரிந்து இருக்கின்றேனே, எப்படியாவது சேர்த்து வைங்கள். நானும் அவரும் மிகவும் கஷ்டப்பட்டும் வருந்தி கொண்டும் இருக்கின்றோம். என்னை நினைத்து அவரும் அவரை நினைத்து நானும் மிகவும் வேதனையில் இருக்கின்றோம். எங்களுக்கு ஒரு விடிவு காலம் வராதா என்று நீ ஒவ்வொரு நாளும் உன்னுடைய மன குமுறலை என்னிடம் வைக்கின்றாய் தங்கமே. ஒருவரின் இறப்பால் நீயும் உன்னுடைய துணையும் ஒன்று சேர போகின்றீர்கள். நிச்சயம் உங்களுடைய கோபம், விரக்தி அனைத்தையும் என்னிடம் கொடுத்துவிடு. அவை அனைத்தும் இறந்து போகட்டும். நிம்மதியான வாழ்க்கையை மட்டும் நீங்கள் வாழுங்கள் தங்கமே. உன்னுடைய பாரங்கள் அனைத்தையும் என்னுடைய பாதத்தில் சமர்ப்பித்து விடு. எதற்காகவும் கலங்காமல் தைரியமாக நீ இருக்க வேண்டும். எத்தனை பேர் கூடி உனக்கு வழியை அடைத்தாலும் அத்தனை பேரும் வியக்கும்படியாக நான் உனக்கு பல வழிகளை திறந்து வைப்பேன் தங்கமே. வாழ்க்கையில் நீ பயணிக்கும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பக்கங்கள். அவற்றுள் சிரிப்பு, கண்ணீர், சந்தோஷம், கோபம், கஷ்டம், வெற்றி, தோல்வி, ஆசை, நல்லது, கெட்டது என எல்லாம் நிறைந்து தான் இருக்கும். இந்த பக்கங்களில் நீ மட்டும் இடம்பெற மாட்டாய் தங்கமே. எல்லா உறவுகளும் கதாபாத்திரங்களும் அதில் இடம்பெறும். அவர்களால் உனக்கு கிடைத்த அன்பு, கிடைக்காத அன்பு, நிலையில்லா அன்பு, உண்மையான அன்பு என பல பரிமாணங்கள் இடம்பெற்று இருக்கும். அவை உணர்த்தும் புரிதல் ஒரு அன்பு, விலகும் போது ஏற்படும் ஒரு வலி, ஒரு அன்பு கிடைக்கும் போது ஏற்படும் சந்தோஷம் என பல வண்ணங்கள் கொண்டது.
இவற்றையெல்லாம் அனுபவிக்க விலை என்றாலோ அல்லது அனுபவிக்க விரும்புகிறேன் என்று சொன்னாலோ இவை ஒன்றுமே உன்னுடைய கைகளில் இல்லை தங்கமே. யார் யார் உன் வாழ்க்கையில் அமைய வேண்டும் என்று தீர்மானிப்பது நான் தான். நான் தப்பு செய்துவிட்டேன் என்று நீ வருத்தப்படவும் தேவையில்லை. என்ன தவறு செய்துவிட்டேன் என்று நீ சிந்திக்கவும் தேவையில்லை. உறவுகள் என்றால் சண்டைகளும் மனக்கசப்புகளும் வருவது இயல்புதான். உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதற்கு என்னுடைய சம்மதம் வேண்டும். அதனால் நான் தனித்து வாழப் போகின்றேன் என்று நீ புலம்பாதே. உன் துணையுடனே நீ சேர்ந்து வாழப் போகின்றாய். நானே உன்னை சேர்த்து வைப்பேன். உன் கோபத்தையும் விரக்தியையும் இறப்பின் மூலமாக சமர்ப்பித்து விடு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.